Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அரசியல் மற்றும் அறிவியல் ஆலோசகராக இருந்தவர் அரசியல் பகுப்பாய்வாளர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வெற்றி என்றும் உலக நாடுகள் பாராட்டியது என்றும் 193 நாடுகள் நம்மை ஆதரித்தது என்றும் பிரதமரும் amit shah வும் பெருமை கொண்டாங்க. நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதாவினர் பெருமிதமாக அதை அறிவித்தனர். இந்த நிலையில் எதிர்கட்சியினர், நீங்க உள்ள நுழைஞ்ச 5 பேரை கண்டுபிடிச்சிங்களா, அவங்க இப்ப என்ன பண்றாங்க, அவர்கள் உள்ளே வந்தது எப்படி, அதற்கான விசாரணை தொடங்குச்சா, யார் மூலமா வந்தாங்க, எப்படி வந்தாங்க, இந்த கேள்வியை நேற்று எல்லோருமே எதிர்கட்சிகள் கேட்டாங்க. congress, திமுக எல்லாருமே இந்த கேள்வியை வலியுறுத்தி கேட்டாங்க. அதற்கு அவங்க பதில் சொல்லலை. ஆனா எப்பவுமே நாம பெற்ற வெற்றியை விட பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே நீங்களாம் பேசுறீங்கிற மாதிரியான விமர்சனத்தை பிரதமர் உட்பட எல்லாருமே வச்சாங்க. இந்த நிலையில் அவர்கள் இன்னொரு முக்கியமான கேள்வியை rahul gandhi எழுப்பினார். trump உங்களை நிறுத்த சொன்னாரா இல்லையா? நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, trump தொடர்ச்சியா சொல்றாருன்னா trump பச்சை பொய் சொல்கிறார், trump பொய் சொல்கிறார் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை ராகுல் கேட்டார். உண்மையில் இங்க என்ன நடந்தது? அமெரிக்கா சொல்லி நிறுத்தினாங்களா, இல்ல அமெரிக்கா சும்மா காச்சுக்கு அப்படி சொல்லுதா? modi கிட்ட வந்து பாகிஸ்தான் கெஞ்சினதுனாலதானே நிப்பாட்டினாங்களா? என்ன ஆபரேஷன் சிந்தூர் ஏனால் நிப்பாட்டப்பட்டது? அமெரிக்க தலையீடு இருக்கா இல்லையா? இந்த விவகாரத்தில் உலக நாடுகள் எல்லாமே modi யை பாராட்டிச்சு, modi யின் பக்கம் நின்று என்று சொன்னது உண்மையா? ஆனா எந்த நாடுமே இந்தியா பக்கம் நிற்கவில்லை அப்படின்னு rahul gandhi உட்பட பலரும் சொல்றாங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சு?
அதாவது நாடாளுமன்றத்தில் rahul gandhi அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்லாமல் அமைந்ததுதான், வெறும் வெற்று உரையாக அமைந்ததுதான் பிரதமர் நரேந்திர modi அவர்களது உரையாக அமைந்திருக்கிறது. அவர் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. அவர் கேட்ட எந்த கேள்விக்கும் ஆதாரபூர்வமான பதில் கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. நீ உங்க இமேஜை தூக்கி நிறுத்துவதற்காக ஆபரேஷன் சிந்தூரை பயன்படுத்தியிருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை rahul gandhi மிகவும் அழுத்தமாக ஆழமாக ஆதாரங்களோடு வலியுறுத்தி சொன்னார். இந்த மாதிரி வந்து நார் நாராக கிழித்து தொங்கவிட்ட சம்பவம் இது வந்து பல முறை தொங்க விட்டிருக்கார். இப்ப வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல உள்துறை அமைச்சரையும் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் பாதுகாப்புத்துறை அமைச்சரையும் பிரதமரையும் 4 பேரையும் அவர் கேட்ட கேள்விகளுக்கு இந்த 4 பேரிடமிருந்து எந்த விதமான உருப்படியான உண்மையான தரவுகளோடு பதில் இல்லை என்பதுதான் ஆதாரம். அப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது எதற்காக? பெஹல்காமில் வந்து அப்பாவி இந்திய மக்கள் கொல்லப்பட்டார்கள். அவர் இந்திய மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று இவங்க rahul gandhi யுடைய சிஸ்டர் priyanka gandhi பேசும்போதும் இந்துக்கள் இந்துக்கள் என்று கத்துகிறார்கள் bjp காரர்கள். அப்ப இந்தியர்களை இந்துக்களாக, முஸ்லிம்களாக, கிறிஸ்தவர்களாக பிரித்து பார்த்து அதில் மத சாயத்தை பூசுபவர்களாக bjpயினர் தான் இருக்கிறார்கள் என்பதையும் இது வெட்ட வெளிச்சமாக்கியது இந்த விவாதம். இது மட்டுமல்ல, இந்த rahul gandhi அவர்கள் கேட்ட கேள்வி, ராஜ்நாத் சிங் கூட இருந்தார், பக்கத்துல இருக்காரு, ஹோம் மினிஸ்டர் இருக்கார். 1:05க்கு நைட்டு ஏர்லி மார்னிங் 1:05க்கு தாக்குதல் தொடங்கப்பட்டது. 22 நிமிடங்கள் 9 தீவிரவாத முகாம்களை நோக்கி தாக்குதல் செய்யப்பட்டது. 22 நிமிடங்கள் முடிந்த உடனே 1:35க்கு நம்ம டிஜிஎம்ஓ அவங்க டிஜிஎம்ஓவுக்கு ஃபோன் பண்ணி, நீங்க வந்து இது வந்து தீவிரவாத முகாம்களை அழிப்பதற்காக மட்டுமே நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், உங்க மிலிட்ரி டார்கெட் மேல நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை, எனவே நோ எஸ்கலேஷன், எஸ்கலேஷன் வேண்டாம் என்று இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று உடனடியாக இந்திய அரசு 1:35 மணிக்கு பாகிஸ்தானிடம் சரண்டர் ஆகி இருக்கிறது என்பதை rahul gandhi வெட்ட வெளிச்சமாக போட்டு உடைத்தார். இதற்கு பதில் சொன்னாரா? பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதில் சொன்னாரா? இல்ல வெளியுறவுத்துறை அமைச்சர் பதில் சொன்னாரா? இல்ல ஹோம் மினிஸ்டர் பதில் சொன்னாரா? இல்ல modi பதில் சொன்னாரா? இல்ல, ஒருத்தரும் பதில் சொல்லல. அப்ப 1:35 மணிக்கு நீ தாக்கி விட்டு இராணுவத்தின் கைகளை, ஏர்ஃபோர்ஸின் கைகளை கட்டிவிட்டு, அதாவது rahul gandhi தெளிவா சொல்றாரு, ஒரு செமினார்ல இந்தியாவினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய டிஃபென்ஸ் அட்டாச்சி டு இந்தோனேசியா அவர் ஒரு செமினார்ல பேசுறார். We have not lost many aircrafts, but we have lost an aircraft due to the constraints imposed by the political leadership that not to attack Pakistan military base or air defense அப்படின்னு தெளிவா அவர் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பாகிஸ்தானுடைய மிலிட்ரியவோ அவங்க வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையோ நீங்கள் தாக்கக்கூடாது, இந்த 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 தீவிரவாத முகாம்களை மட்டும் அழித்து விட்டு வர வேண்டும், தாக்கிவிட்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டதின் காரணமாக, கைகள் கட்டப்பட்டதின் காரணமாக நாம் ஒரு விமானத்தை இழந்தோம், ரஃபேல் விமானத்தை இழந்தோம் என்பதை அந்த டிஃபென்ஸ் அட்டாச்சி உறுதி செய்தார் என்பதை rahul gandhi பாராளுமன்றத்தில் தெளிவாக போட்டு உடைத்து விட்டார். இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? பதில் சொன்னாரா modi? இல்லை. அப்ப எதற்குமே பதில் இல்லை. இப்ப எந்த ஒரு கிரெடிபிள் எவிடன்ஸோட அவர் rahul gandhi பேசுறாரு. இதுக்கு என்ன பதில்? அப்ப பெஹல்காம்ல நம்ம கேட்ட கேள்வி ஃப்ரம் the beginning நம்ம என்ன கேட்டோம்? கிட்டத்தட்ட 2000 டூரிஸ்டுகள் வரக்கூடிய பெஹல்காம்ல இருந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய செக் போஸ்டை வித்ரா பண்ண சொன்னது யாரு? உத்தரவு போட்டது யாரு? ஓகே, இந்த கேள்விக்கு இது வரைக்கும் பதில் இருக்கா? 2 வாரத்துக்கு முன்னாடி பஹல்காமுக்கு போகவிருந்த பிரதமர் நரேந்திர modi யினுடைய விசிட் கேன்சல் செய்யப்பட்டது. என்ன காரணம்? தீவிரவாதிகள் அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற காரணத்தை காட்டி கேன்சல் செய்யப்பட்டது. அந்த தீவிரவாதிகள் அச்சுறுத்தல் இருக்கிறது என்று இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னா, அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? எல்லா செக் போஸ்டையும் வாபஸ் வாங்க வைத்ததான் இவர்கள் செய்த நடவடிக்கை. அப்ப இந்த வாபஸ் வாங்க சொன்னது யாரு? உள்துறை அமைச்சகமா, ஜம்மு காஷ்மீர் போலீஸா, இல்ல ராணுவமா, சிஆர்பிஎஃப்ஆ, இல்ல பிஎஸ்எஃப்ஆ? இந்த உத்தரவு யார் போட்டது? இது வரைக்கும் பதில் இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. இந்த கேள்விக்கு பதில் இல்லை. மூணாவது, இத்தாம்பரிய 2000 பேர் வரக்கூடிய அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ல ஒரு 4 வாட்ச் டவர் போட்டு மேல இராணுவத்தை நிறுத்தியிருந்தா இந்த 5 பேர் உள்ளே நுழைந்த 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார்களா இல்லையா? அங்கேயே முடிச்சிருக்கலாமா இல்லையா? அப்ப இந்த இந்த ஏன் இந்த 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 ஒரு முடிவை கூட அவங்க எடுக்கல. சரி, ஓகே, அதை விட்டுட்டாங்க. அவங்க சுட்டுட்டாங்க, 20 பேரை சுட்டாச்சு, கிளம்பி ஓடுறான். சரி, நம்ம ஊர்ல வரிசையா எல்லா இடத்துலயும் சிசிடிவி இருக்கு, இருக்கா இல்லையா? எல்லா சந்திலையும் இருக்கு, முக்கு சந்தில இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு சிசிடிவி. இத்தனை மணிக்கு சுட்டுட்டு ஓடும் போதும் இத்தனை மணிக்கு எவன் ஓடுனா, எந்த பக்கம் ஓடுனா, சிசிடிவி இல்லையா? இப்ப ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அதிகமான இராணுவம் இருக்க குவிக்கப்பட்ட இடம் வந்து ஜம்மு காஷ்மீர். அப்ப அந்த இராணுவத்துல இவர்கள் எந்த செக் போஸ்ட்லயும் மாட்டலையா? ஓடினவங்க எல்லாம் காட்டு வழியாவே ஓடிட்டாங்களா? எந்த செக் போஸ்ட்லயும் மாட்டலையா? எந்த விதமான சிசிடிவி ட்ரேஸ் இல்லையா? 3000 மணி நேரம் விசாரித்தோம். ஆபரேஷன் மகாதேவன் இப்ப சொல்றாரு, நேத்தானே அவர் சொல்றாரு ஆபரேஷன் மகாதேவன். இது வரைக்கும் யாருக்காவது தெரியுமா ஆபரேஷன் மகாதேவன் ஒண்ணு இருக்குன்னு?
மூணு தீவிரவாதிகளை சுட்டு கொன்னுட்டோங்கிறாரே modi.
அதான் 3 தீவிரவாதிகளை சுட்டு கொண்டதுக்கு வந்து modi வந்து பாராளுமன்றத்துல பேச போறாருன்னு தெரிஞ்ச உடனே 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார்களா? அப்ப இது என்ன ஸ்டேஜ் மேனேஜ் ஷோவா அது? ஆபரேஷன் சிந்தூர்ல தீவிரவாதிகளுக்கு புகலிடம் கொடுத்தவர்களை அழித்தோம், ஆபரேஷன் மகாதேவ்ல நாங்க வந்து தீவிரவாதிகளை அழித்தோம்னு இவங்க சொல்றாங்க. இந்த 3000 மணி நேரம் இவர்களை விசாரணை செய்தது, இவர்களை வந்து எங்க பிடிச்சாங்க, எங்க அரெஸ்ட் பண்ணாங்க? தெருவில் ஓடும்போது சுட்டாங்களா? இல்லை அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு வந்து வரும்போதும் எதிர்த்தாக்கல் நடத்தும் போது சுட்டாங்களா? எப்ப சுட்டாங்க? இவர்களோட இருந்த இன்னும் 2 பேர் எங்க? அதுக்கு என்ன பதில்? எந்த விதமான டேட்டாவும் கிடையாது. No data government, NDA means no data கவர்மெண்ட்னு சிதம்பரம் சொன்னாரு. அதே மாதிரி தான் இருக்குது. Where is the data? ஏன் இந்த டேட்டாவை சொல்லல? ஏன் ஹோம் மினிஸ்டர் சொல்லல? ஏன் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லல? வந்து பாராளுமன்றத்தில் வேற எங்க சொல்லுவீங்க?
ப. சிதம்பரம் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, நீங்க சொன்னது உண்மையிலே வந்து சுட்டது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தானா அப்படிங்கிறது நீங்க தெளிவுபடுத்தணும்னு கேட்டிருக்கிறாங்க.
பாராளுமன்றத்தில் சொல்லாம வேற எங்க சொல்ல போறீங்க? ஏன் சொல்லல? அப்ப இந்த 3000 மணி நேரம் யாரை விசாரிச்சீங்க? எப்படி விசாரிச்சீங்க?
உடனே ப. சிதம்பரம் பாத்தீங்களா பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறாருன்னு பாஜகவினர், பிரதமர் எல்லாரும் பேசுறாங்க.
3 பேரை எங்க பிடிச்சீங்க? ஆபரேஷன் மகாதேவ் என்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டது? என்றைக்கு அது எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டது? யாருக்காவது தெரியுமா? பொது வெளியில் ஏதாவது வந்திருக்கா? இன்னைக்கு தானே பிரதமர் modi பதிலளிக்க போறாருன்னு உடனே ஆபரேஷன் மகாதேவ்ல 3 பேரை போட்டோம்னு சொல்லி நீங்க தகவல் சொல்றீங்க. என்னங்க சார் அர்த்தம்? இது யார் இது? இந்த 3 பேர் தான் வந்து அந்த 5 பேர்ல 3 பேர் தான் இருந்தாங்கன்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இது வரைக்கும் நீங்க அந்த 5 பேருடைய புகைப்படங்களை பப்ளிஷ் பண்ணிருக்கீங்களா? நோட்டீஸ் ஒட்டியிருக்கீங்களா? அந்த 5 பேர்ல இந்த 3 பேருடைய புகைப்படம் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி எவிடன்ஸ் ஏதாவது காமிச்சிருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. 3 பேரை பிடிக்க வேண்டியது, 3 பேரை சுட வேண்டியது. பாகிஸ்தான் மேல இராணுவ இது தீவிரவாத முகாம்கள் 9 முகாம்களை அடித்தோம்னு சொல்லிட்டு அடுத்த 5 நிமிஷத்துல போய் பாகிஸ்தான்ல போய் சரண்டர் ஆகி, ஐயா இதுக்கு மேல எஸ்கலேட் பண்ணிடாதீங்க, போரை வந்து நீடிச்சிடாதீங்க, நாங்க வந்து தீவிரவாத முகாம்களை தான் அழிச்சோம், உங்க மிலிட்ரியை அழிக்கல, நீங்க நிறுத்திக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவது எந்த வகையிலான ராஜதந்திரம்? பாகிஸ்தான் சும்மா இருந்துச்சா? அப்ப என்ன சொன்னாரு rahul Gandhi? It is not Pakistan who is fighting with India, it is a united front of China, Turkey and Pakistan join together. இப்போ 3 பேர், சைனாவும் பாகிஸ்தானும் டர்க்கியும் சேர்ந்து இதுல வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க சொன்னாரா இல்லையா? இப்ப சைனா விமானங்கள் தானே, செங்து 17 10C யாருடைய விமானம்? சைனாவுடைய விமானம். அப்ப சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஏற்படக்கூடிய சினாட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சென்டர் ஃபார் இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்டு அப்படின்னு ஒரு லெபார்டரி ஒன்று வச்சிருக்காங்க அப்படின்றத rahul gandhi குறிப்பிட்டு சொன்னார். அந்த laboratory it is integrating the air force of Pakistan and China. அதை இன்டகிரேட் பண்ணி கம்பைன்டு வார்ஃபேருக்காக பாகிஸ்தானை தயார் செய்து சைனா தான் இதுக்கு போர் நடத்தி இருக்கிறது என்பதை தோலுரித்து காட்டினாரா இல்லையா rahul gandhi?
இதை வந்து தெளிவாக காமிச்சாரா இல்லையா? அப்ப டர்க்கியினுடைய ட்ரோன்ஸ் தானே இங்க வந்தது. அதான ஸ்பாம் ட்ரோன்ஸ் நம்ம மேல ஏவுனாங்க. அந்த ஸ்பாம் ட்ரோன்ஸ் அடிப்பதற்கு தானே நீங்க வந்து ரஷ்யாவில் வாங்கின S-400 air defence சிஸ்டத்தை மேக்சிமம் யூஸ் பண்ணி ஒரு 1 லட்ச ரூபா ட்ரோனை காலி பண்றதுக்கு நீங்க கிட்டத்தட்ட 400 கோடி S-400 காலி பண்ணீங்களா இல்லையா? பண்ணீங்களா இல்லையா? நம்ம பார்த்தோமா இல்லையா? ஆகாஷ் அன்னைக்கு வந்து இன்னைக்கு இவங்க சொல்றாங்களே, இந்த தேஜஸ்வி சூர்யான்னு ஒரு எம்பி, ஒரு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி எம்பி ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்றாரு, congress வந்து இதுல காம்ப்ரமைஸ் பண்ணிருச்சு, congress வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு துரோகம் பண்ணுச்சு, ஆர்ம்டு ஃபோர்ஸஸை ஸ்ட்ரென்தன் பண்ணல, இப்படிலாம் அந்த ஆள் அவர் அந்த எம்பி பேசுறாரு. இந்த பசங்களுக்கு, இந்த சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து அரசியல் நாலேஜ் இல்லை, அறிவியல் நாலேஜ் இல்லை, வரலாறும் தெரியல. ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு அக்னி, பிருத்திவி, ஆகாஷ், திரிசூல் அண்டு இது எல்லா டிஃபென்ஸ் வந்ததுக்கு காரணம் Indira Gandhi. Integrated guided missile system, integrated guided missile development programme ஆரம்பிச்சு அதை அப்துல் கலாம்கிட்ட கொடுத்து அதை செயல்படுத்தி இன்றைக்கு ஆகாஷ் வந்து வெற்றிகரமாக இன்றைக்கு வந்து தாக்குதலில் ஈடுபட்டது என்று சொன்னால், ஆபரேஷன் சிந்தூரில் பயன்பட்டு எதிரிகளுடைய ஏவுகணைகளை அழித்தொழித்தது என்று சொன்னால் அதற்கு அப்துல் கலாம் அவர்களும் டாக்டர் பிரகலாத் அவர்களும் இணைந்து தயாரித்த அந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் காரணம்.
ம்
அது மட்டும் இல்ல, radar system Abdul Kalam create பண்ண ரெடார் சிஸ்டம், இது எல்லாம் சப்போர்ட் பண்ணது யாரு? இந்திரா காந்தி. அவர்கள் கிரியேட் பண்ண இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். பிரம்மோஸ் யார் காலத்தில் உருவானது? பிரம்மோஸ் உருவாக்குனதுக்கு காரணகர்த்தா யார் தெரியுமா? நரசிம்மராவ். நரசிம்மராவ் தான் காரணகர்த்தா. அதை செயல்படுத்தியது நரசிம்மராவ், அதை செயல்படுத்தியது அப்துல் கலாம். அப்ப பிரம்மோஸை வந்து வைத்து நீங்க வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தி அவர்களை பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் congress கவர்மெண்ட். இத்தனையும் பண்ண congress கவர்மெண்ட்டை இன்னைக்கு ஜஸ்ட் லைக் that belittle பண்றீங்க. அவர்கள் வந்து ஆர்மிக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்று சொல்றீங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் மீது மதிப்பு இல்லாம, தேசபக்தி இல்லாம இருக்காங்கன்னு சொல்றீங்க. இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு கேலி கூத்தாக இல்லையா? விவரம் தெரிந்தவர்களுக்கு இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இப்படிப்பட்டவர்களா நம்மளை ஆளுகிறார்கள் என்ற நிலைமை என்ற கேள்வி வரமோ வராதா? சொல்லுங்க பாபு.
ம்
அப்ப இந்த வகையில சோ இப்படிப்பட்ட ஒரு இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, இந்தியாவினுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, இந்தியாவினுடைய மிசைல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, இன்டகிரேட்டட் கைடட் மிசைல் ப்ரோக்ராமை, இந்தியாவினுடைய அட்டாமிக் வெப்பன் ப்ரோக்ராமை இத்தனையும் வடிவமைத்தது congress கவர்மெண்ட்ஸ். அவர்கள் போட்ட விதை தான் அது.
அந்த விதையை வைத்துக்கொண்டு வாஜ்பாய் அவர்கள் அதை வந்து அணுசக்தி சோதனை நடத்தினார். அதுக்கு யாரு காரணம்? எல்லாமே ரெடி பண்ணி வச்சவர் நரசிம்மராவ் அப்துல் கலாம் அண்ட் சிதம்பரம் அவர்கள். அதை வந்து வாஜ்பாய் அவர்கள் செயல்படுத்தினார், தைரியமாக செயல்படுத்தினார். நீ என்னங்க பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க வாங்கின, நீங்க வந்து இந்தியாவினுடைய செல்ஃப் ரிலையன்ட் டெக்னாலஜி எல்லாம் பிரேக் பண்ணி டிஆர்டிஓ பிரைவேடைஸ் பண்ணீங்க, இஸ்ரோ பிரைவேடைஸ் பண்ணீங்க, எல்லாத்தையும் பிரைவேடைஸ் பண்ணி இதனுடைய ஒட்டுமொத்த சயின்டிபிக் ரிசர்ச் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையே மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச் பண்ணாதீங்க, நீங்க அகடமிக் ரிசர்ச் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க என்று சொன்னவர் தான் இந்த modi என்று சொல்லி ஒட்டுமொத்த டிஆர்டிஓவையும் இஸ்ரோவையும் இன்றைக்கு பிரித்து பிரைவேடைஸ் பண்ணவர் தான் இந்த modi. இன்னும் இதனுடைய விளைவுகள் இன்னும் 10 ஆண்டுகள்ல தெரியும். இதனுடைய மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச் இல்லாம நம்ம செல்ஃப் ரிலையன்ஸ் அச்சீவ் பண்ண முடியாது. அந்த ரிசர்ச்சுக்கு இவர் பணம் ஒதுக்கல. இத்தனையும் பண்ணிட்டு இவர்கள் வந்து congress கவர்மெண்ட்டை ஈஸியா குற்றம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இது வந்து எந்த அளவிற்கு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப rahul gandhi வந்து கேட்ட கேள்விகளுக்கு எதற்காவது பதில் இருக்கிறதா? எதற்காவது ஒண்ணுக்கு பதில் சொல்லிருக்கீங்களா? அவர் கேட்டாரு, வரிசையா கேட்டாரு, என்ன பதில்? trump வந்து உங்களை 29 முறை இன்னைக்கு சொல்லிட்டாரு, கிளைம் பண்ணிட்டாரு. அப்ப trump வந்து சொன்னது பொய்ன்னு சொல்லுங்க, நாடாளுமன்றத்தில் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. You declare Trump as a லையர்னு சொல்லுங்க. It is not the ceasefire has not come because of intervention of Trump சொல்லுங்க, டிக்ளேர் பண்ணுங்கன்னு கேட்கிறாரு. ஏன் ஓடுறீங்க, பயந்து ஓடுறீங்க? ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, இது ஒரு வேடிக்கை. நீங்க trump வந்து ரஷ்யா உக்ரைன் வாரை நிறுத்துவதற்கு ரஷ்ய பிரசிடென்ட் புட்டின்ட்டையும் ஜெலன்ஸ்கிட்டையும் பேச, உக்ரைன் ஜெலன்ஸ்கிட்டையும் அவர் பேசினார்.
உக்ரைன்.
அடுத்து வந்து இஸ்ரேல் ஈரான் வாரம் நிறுத்துறதுக்கு ஈரானுடைய தலைவர்கிட்டையும் கொமேனிட்டையும் நம்ம நெத்தன்யாகுட்டையும் trump பேசினார். பேசி போரை நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணார். ரெண்டும் அவர் பேசினாரா? இந்தியா போரை நிறுத்துறதுக்கு அவர் பேசல. இதுல என்னன்னா, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்ஸும் ஜேடி வான்ஸையும் கூப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட பேசுங்க, modi கிட்ட பேசுங்கன்னு சொல்லி பேச வச்சு இந்த போரை நிறுத்தியவர் trump. மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? அவர் ஜேடி வான்ஸ் பேசினாருன்னு பிரதமர் சொன்னார்ல modi பார்லிமெண்ட்ல. அவர் கீழே செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் யார்கிட்ட பேசினாரு? அசிம் முனீர், ராணுவ தளபதி அசிம் முனீர், டெரரிஸ்ட் அனுப்பியவரே அவர் தான்.
அப்ப அந்த டெரரிஸ்ட் அனுப்பியவருக்கு அங்க ஒயிட் ஹவுஸ்ல ராஜ மரியாதை. அவரோட வந்து மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து டெரரிஸ்டை ஒழிப்பதற்காக அவர்களெல்லாம் கூடி பேசுறாங்க, டெரரிஸ்டை ஒழிப்பதற்காக. அப்ப trump யாருக்கு மதிப்பு கொடுத்தாரு? அசிம் முனீருக்கு மதிப்பு கொடுத்தாரு, not the prime minister of India. நீங்க இதுல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், trump பதவியேற்றவுடன், இரண்டாவது முறையாக அதிபர் பதவியேற்றவுடன் ட்ரம்ப்புக்கு வந்து வாழ்த்து சொல்வதற்கு உலக தலைவர்கள் எல்லாம் ஒயிட் ஹவுஸ் போனாங்க. ஒயிட் ஹவுஸ் போனாங்க அத்தனை பேரையும் வாசல் வரை வந்து வரவேற்று அழைத்து சென்றவர் trump. ஆனா modi போகும்போது வாசல் வரைக்கும் வரல, வழி அனுப்பும் போது trump வரல. ரெண்டு நேரமும் ஒரு lady officer secretary of state அனுப்பி அவர் வந்து இதுதான் modi க்கு அவர் கொடுத்த மரியாதை. போரை இந்திய பாகிஸ்தான் போரை ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்தப்பட்டதா இல்லையா? அவங்க பேசணும்னு நிறுத்தப்பட்டதா இல்லையா? Twitter ல போட்டது யாரு? trump தானே போட்டாரு. அப்ப ட்ரேடு வார், நீங்க ரெண்டு பேரும் இருந்தா I will do trade with both India and Pakistan என்று சொல்லி நான் இந்த போரை நிறுத்தினேன், ரெண்டு பேருக்கு தேங்க்ஸ்ன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப சொன்னது கூட trump தனக்கு கீழே உள்ள அமைச்சர்களை வைத்து அவர் வந்து இந்த போரை நிறுத்தியிருக்காரு. trump டைரக்டா கூட பேசல. அப்ப அந்த அளவிற்கு திரு modi அவர்களை trump அவர்கள் மதித்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் modi க்கு இருக்கக்கூடிய, விஸ்வகுருக்கு இருக்கக்கூடிய மரியாதை என்பது உலகத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. 193 நாடுகள்ல 190 நாடுகள் ஆதரித்தது. ஆதரித்து என்ன பண்ணுச்சு? ஐக்கிய நாடு சபையில ஆதரிச்சு IMF நிதியை பாகிஸ்தானுக்கு கொடுத்ததான் மிச்சம். என்ன பண்ணுச்சு? எல்லா நாடுகளும் டெரரிஸ்ட் எதிர்த்து தான் வாக்களிக்கும். எந்த நாடுகளும் டெரரிஸ்ட் ஆதரிக்காது. உங்களை இந்தியாவை ஆதரிச்சதா IMFல? IMFல வந்து அப்செக்ஷன் சொன்னீங்களே, எந்த நாடாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சா? அப்ப நிதியை கொடுச்சா இல்லையா பாகிஸ்தானுக்கு? அப்ப டெரரிசத்தை உருவாக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு நிதியை கொடுக்க வைத்து வெளியுறவு கொள்கையில் ஃபெயிலியர் ஆனவர் தானே இந்த ஜெய்சங்கர். சொல்லுங்க. அப்ப இத்தனை ஃபெயிலியருக்கும் காரணமாக இருந்தவர்கள் இவர்களுக்கு என்னங்க சார்? அப்ப rahul gandhi கேட்டா எந்த கேள்விக்கும் இவர்களிடம் பதில் இல்லை. rahul gandhi கேட்ட எந்த கேள்விக்கும் இவர்கிட்ட பதில் கிடையாது. இது வந்து
அதான். ஆனா அந்த ராகுல தான் பப்பு பப்புன்னாங்க. அந்த rahul gandhi யை பப்பு பப்புன்னாங்க. அவர் பார்லிமெண்ட்ல ஃபயரா குதிச்சுட்டாரு. ஆனா இவங்க கிட்ட பதில் இல்லை.
பப்பு வந்து ஃபயர் பண்ணிட்டு போயிட்டார். Fire speech, no match.
கண்டிப்பா ஒரு பார்லிமெண்டில் ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ் எல்லாம் சொல்றீங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னு விலாவரியா கேட்டா அதற்கான பதில்கள் இல்லை. உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவுக்கு கௌரவமா என்ன நடந்தது, trump மிரட்டினாரா, trump பேசினாரா, நீங்களா நிப்பாட்டினீங்களா போன்ற எந்த கேள்விகளுக்கும் பதில் இல்லைங்கிறத rahul gandhi, பிரியங்கா மற்றும் இடதுசாரிகள் பலரும் கேட்ட கேள்வி நாடாளுமன்றத்தில் இந்திய குடிமகனின் கேள்வியாக இருக்கிறது. இதற்கான பதில் ஆளும் வர்க்கத்திடம் இல்லை அப்படிங்கிற உங்களது பார்வையை ரொம்ப விரிவாக ஆதாரங்களுடன் தரவுகளுடன் மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.